Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பள்ளிவாசல் ஸ்டைல் நோன்பு கறிக்கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த நோன்பு கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. ஏன்னா இது வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் இந்த நோன்பு நாட்களில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா நாட்கள்லையுமே எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ சப்போஸ் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, ரொம்ப லைட்டாக ஃபுட் வந்து ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுற நேரத்தில் இந்த கஞ்சி ரெசிபி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த நோன்பு கறிக்கஞ்சி பண்ணுறதுக்காக நான் நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி, நொய் பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. நீங்கள் வந்து நொய் பச்சரிசி இல்லை அப்படின்னா நார்மல் பச்சரிசி, பாஸ்மதி அரிசி, இதில் கூட நீங்கள் இந்த கஞ்சி செய்யலாம். இப்போ இது ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கஞ்சி பண்ணலாம். இன்றைக்கி இந்த நோன்பு கஞ்சி நான் உங்களுக்கு குக்கரில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றி பண்ணும்போது கஞ்சியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் மூணு ஏலக்காய், ஒரு பத்து பதினஞ்சு மிளகு, நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டு போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இப்போது பெரிய வெங்காயம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக போட்டு வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஜாஸ்தியாக சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போ இது கூடவே நான் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் புதினா, மல்லித்தழை, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா சேர்க்கலை அப்படின்னா அதோட அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக மிஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து புதினா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் கறிக்கஞ்சி பண்ணுறதுனால நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணியோடையே பாதி கறி வந்து உங்களுக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் மட்டன் வாங்கும் போதே கொத்துக்கறி அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கறிக்கஞ்சி மட்டனில் பண்ணாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கனில் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ மட்டன் சேர்த்து ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்புக்கு பத்து கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி அளந்து வச்சுருந்தேன், அதை வந்து ஊற்றியாச்சு. கூடவே கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். நல்லா சலசலன்னு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இது கூட அரிசியை சேர்க்கணும். இப்போ இது வந்து கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். நான் அரிசி ஊற வைக்கும்போது வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் இந்த ஸ்டேஜில் நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அரிசி பருப்பு ஊற வைக்கும்போது அது கூடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கஞ்சியோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த அளவு எனக்கு வந்து தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இது கூட வந்து உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட கடைசியாக நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காவை அரைச்சி பால் எடுத்து நான் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ஹெல்த்தியான நோன்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.